அனைவருக்கும் வணக்கம். மாயவரம் மூர்த்தி அவர்கள் எழுதிய நம்ம சங்கராச்சாரியர் பற்றிய ஒரு பாடல். இந்த பாடலை என்ன பாட சொன்னார். நானும் விரும்பி கேட்டேன் அவர்கிட்ட. இது நான் அமிர்த வர்ஷினி ராகத்தில் பாடியிருக்கேன். கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
சரணம் சரணமே சத்குருநாதா, சரணம் சரணமே சத்குருநாதா, சரணம் சரணமே குருநாதா, சத்குரு சரணமே குருநாதா. உறங்கும் போதும் விழித்திடும் போதும் உள்ளத்தில் நிறைந்திட நீ வர வேண்டும். சரணம் சரணமே சத்குருநாதா. அகிலம் போற்றும் அற்புத குருவே, அடைக்கலம் தந்தமை காத்திட வேண்டும். அன்னை காமாட்சி திருவடி போற்றும், அன்னை காமாட்சி திருவடி போற்றும் அத்வைத குருவே நீ வர வேண்டும். அத்வைத குருவே நீ வர வேண்டும். சரணம் சரணம் சத்குருநாதா, சத்குருநாதா. காலடி பிறந்து காஞ்சியில் அமர்ந்து, காலடி பிறந்து காஞ்சியில் அமர்ந்து காத்திடும் தெய்வம் கருணையின் வடிவம், காத்திடும் தெய்வம் கருணையின் வடிவம். நினைவிலும் கனவிலும் உள்ளும் புறமும், நினைவிலும் கனவிலும் உள்ளும் புறமும் நிலைத்திட வேண்டும் என்றுமே நீ, நிலைத்திட என்றுமே நீ வர வேண்டும். சரணம் சரணம் சத்குருநாதா.
ஸ்ரீ சந்திரசேகர சத்குரு சரணம். ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி குரு சரணம். ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி குரு சரணம். ஸ்ரீ பாலச்சந்திர சேகர குரு சரணம். ஸ்ரீ பாலச்சந்திர சேகர குரு சரணம். சரணம் சரணமே குருநாதா, சத்குரு சரணமே குருநாதா. உறங்கும் போதும் விழித்திடும் போதும் உள்ளத்தில் நிறைந்திட நீ வர வேண்டும். உலகத்தை காத்திட நீ வர வேண்டும். சரணம் சரணம் சத்குருநாதா, சத்குருநாதா.
நன்றி. குருவே சரணம்.